உடம்பு புல்லரிச்சா சாமி வருமா? சாமி வரும்போது நம்ம உடம்புல புல்லரிக்குது, நம்மளுடைய கை காலில் இருக்கிற அந்த ரோமங்கள்லாம் நட்டுக்கிட்டு நிற்குதும்பாங்க. அதுபோன்று உடம்பு புல்லரிச்சா சாமி வருமா அப்படிங்கிற நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, உடல் புல்லரிப்புனா இது எல்லாத்துக்கும் இயல்பான ஒன்றுது, எல்லாத்துக்கும் வரும். இப்போ என் மேலே சாமியே வரல, நான் போய் சாமியை கும்பிட்றேன் அப்படின்னா அந்த தெய்வத்தை உணரும் போது எனக்கு உடம்பு புல்லரிக்கும். அப்போ அந்த தெய்வத்தோட பார்வை எனக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். சரி, ஒரு சாமி ஆடுறாங்க, அந்த ஆடுற சாமியை நான் பார்த்தா கூட என் உடம்பு புல்லரிக்கும். என்னப்பா இப்படி சாமி ஆடுறாரே அப்படின்னு என் மனசு சொல்லும், அப்போ என்னுடைய உடலும் சொல்லும், அப்போ புல்லரிக்கும். இதே மாதிரி ஒரு தெய்வங்களுக்கு அந்த தெய்வ எல்லையில ஒரு நெருப்பு படும்போது, நீர் படும்போது, தண்ணீர் படும்போது, காற்று படும்போதெல்லாம் உடம்புல மாற்றங்கள் தெரியும், உடம்பு புல்லரிக்கும். அப்போ அவங்க எல்லாத்துக்கும் சாமி வருதுன்னு எடுத்துக்கலாமா? இல்லை. சரிங்க, உடம்பு புல்லரிக்கிறது முக்கியமான ஒன்று தான். ஆனால் உடம்பு புல்லரிக்கிறதே சாமி வந்துருச்சுன்னு நாம் எடுத்துக்க கூடாது. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாம் தெய்வத்தை நாம் உணரும் போது நம்ம உடம்பு புல்லரிக்கும் போது நாம் சாமி வந்துருச்சுன்னு நம்மளை நாமே தப்பாக நாம் கணிச்சிடக்கூடாது. சரிங்க, இந்த சாமி வர்றது உடல் புல்லரிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அது ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஏற்றார் போல இருக்கும். ஒரு பொதுவாக ஒரு சில தெய்வங்களை பேசுவோமே, ஒரு தெய்வம், ஒரு ஆண் தெய்வம் வருது அப்படின்னா ரொம்ப உக்கிரமான தெய்வமா, ரொம்ப உக்கிரமா அதிவேகமா ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கிற தெய்வங்கள்லாம் ஆண் தெய்வங்கள் நிறைய இருக்கும். சின்ன இருப்பார், சுடலமாடை இருப்பார், பெரிய கருப்பு இருப்பார், சங்கிலி கருப்பு இருப்பார், நுண்டி கருப்பு இருப்பார். இது மாதிரி நிறைய தெய்வங்கள்லாம் இப்போ இந்த இது போன்ற தெய்வங்கள்லாம் இருக்கும். அந்த தெய்வங்கள் வரும்போது முதல் அறிகுறி உடம்பு புல்லரிக்கிறது தான். நான் இல்லைன்னு சொல்லலாம், மறுக்கலை. நல்லா புல்லரிக்கும். தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உடம்பு புல்லரிக்கும். புல்லரிச்ச உடனே ஒரு சில தெய்வங்களுக்கு ஏற்ப அவங்களுடைய உடம்புல இறுக்கம் கொடுக்கும். இறுக்கம் கொடுக்கும். எப்படி இறுக்கம் கொடுக்கும் அப்படின்னா, சாதாரணமாக நின்றுட்டு இருக்க மனுஷன் இரும்பு மாதிரி அசைக்க முடியாது. அவர் கை காலு அவருடைய நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி உடம்பு இறுகிறோம். அந்த அறிகுறி தெரிஞ்சா கண்டிப்பாக சாமி வருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது எப்போ வரும்? உடம்பு புல்லரிச்சதுக்கு அப்புறம் அந்தந்த தெய்வங்களுக்கு ஏற்ப, அந்த தெய்வத்தோட சுவாரஸ்யத்துக்கு, அந்த தெய்வத்தோட அம்சத்துக்கு ஏற்ப அந்த உடம்புல இறுக்கம் கொடுக்கும். இறுக்கம் கொடுத்து அவங்களுடைய கையை அவங்களுடைய காலவே எடுத்து இழுத்து இழுத்து ஆயுதத்தை தூக்குறதுக்கு கூட ஒரு சில இதெல்லாம் ஆகும் ஆரம்ப காலங்களில். சாமி வந்ததுக்கப்புறம் அது பூ போல மாறும், அது வேற விஷயம். அப்போ இது ஒன்று, உடம்பு இறுக்கம் கொடுக்கறது ஒன்று. இன்னொன்று எப்படி அப்படின்னா, ஆண் தெய்வங்களை பேசுவோம், அப்புறம் பெண் தெய்வங்களை பேசுவோம். இன்னொன்று எப்படின்னா, ஒரு சாமி வர்றாரு, அந்த சாமியோட அம்சம், அந்த சாமியோட கை காலு அதோட அம்சம் எப்படி இருக்கும், வந்த உடனே வீர மண்டியிடுவார், வந்த உடனே என்ன பண்ணுவாருன்னா கீழே உருளுவார், வந்த உடனே மண்டி போடுவார், வந்த உடனே அபயம் போடுவாருங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அது அப்படியே அந்த சாமியாடிக்கு நடக்கும். வீர மண்டியிடும் போது உடம்பு முறுக்கேறினாலும் உடம்பு முறுக்கேறாட்டினாலும் தானா அவங்களுடைய உடலானது வீர மண்டியிடும். அதே சமயம் இந்த பூமியில் அந்த மண்ணை வாசம் பண்ணணும், நுகரணும் அப்படின்னா அந்த உடம்பு அந்த உருளும். அதே சமயம் அபயம், அதே சமயம் ஒரு சில அந்த தெய்வத்தோட மொழி இது போன்று வெளிப்படும் போது சாமி பரிபூரணமாக வருது அப்படின்னு நமக்கு தெரியும். இது ஆண் தெய்வங்கள். ஆண் தெய்வங்களை எண்ணற்ற தெய்வங்கள் இருக்கும், எல்லா சாமியாடிகளுக்கும் தெரியும். எப்படி சொல்றது அப்படின்னா, அவங்களுடைய பார்வை கூட, அவங்களுடைய இரண்டு பல்லு இருக்குல்ல, அந்த தாடைகள் கூட இறுக்கி கடிச்சு முறைச்சு வேற மாதிரியா தோற்றமளிப்பாங்க. போய் தூக்குனாங்கன்னா தூக்க முடியலப்பா, அவர் இரும்பு மாதிரி இருக்காரு, அவர் ஒரு அவர் அவர் பயங்கர சுமையா இருக்காரு, அவர் தூக்க முடியல, கட்டுக்குள்ள அடக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த கட்டுக்குள்ள அடக்க முடியலன்னா சங்கிலியை கொண்டு சங்கிலியை இழுத்து வருவாங்க. அப்பேற்பட்ட சாமி அப்படி காட்டும் மனிதரோட உடல்ல. சரிங்க, இதெல்லாம் ஆண் தெய்வங்களுக்கு. இதுலையுமே நிறைய தெய்வங்களுக்கு வேறுபடும். ஒவ்வொரு தெய்வங்கள் வந்த உடனே ஒரு சில பொருட்களை எதிர்பார்க்கும். சுருட்டு கேட்கும், சாம்பல் கேட்கும், சங்கிலி கேட்கும், அதனுடைய ஏதாவது அசைவ படையல் உடனே வந்த உடனே படையலை கேட்கும், வந்த உடனே தேடி ஓடும். அது அதாவது இது போன்றும் அந்த நேரங்களில் அந்த நமக்கு தோணும். புல்லரிச்சதுக்கு அப்புறம் அந்த நேரங்களில் சாமி வந்திருக்கு, சாமி இறங்குதுன்னு நாம் அதை புரிஞ்சுக்கலாம். சரிங்க, பெண்களுக்கு பெண்களுக்கு எப்படி அப்படின்னா, பெண்கள் வந்து இயல்பிலே வந்து அவங்களுடைய தோற்றம் வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, ரொம்ப அதாவது பதுமையான அந்த உடல் தேகத்தை கொண்டவங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா, இது போன்று இறுக்கம் வரும் அப்படின்னா, இறுக்கம் வரும்னா இது போன்று ரொம்ப வேகமான தெய்வங்களுக்கு பெண்களுக்கு அவங்களுடைய உடம்புல இறுக்கம் வரும். ஆனால் அதற்கு முன்னாடி உடம்பு புல்லரிச்ச உடனே முதல்ல பெண்களுக்கு என்ன தெரியும் தெரியுமா? ஒரு இன்பமான ஒரு மனநிலை அடைவாங்க. இன்பமான மனநிலையை அடைஞ்ச உடனே அந்த சாமி பரிபூரணம் அவங்க மேலே நிற்கும் போது அவங்களோட அந்த தெய்வங்களுக்கு ஏற்றார் போல் குலவை போடுறது, அதே சமயம் கனி கேட்கறது, வேப்பில கேட்கறது, அப்படியே அவங்களுடைய தோற்றம் அந்த தெய்வத்தின் ஏற்ப ஒரு நாகம்மா வருது அப்படின்னா அந்த நாகம்மா போலயே அந்த உடம்பானது மாறுறது, அந்த பாலை தேடி போகிறது, எலுமிச்சங்கனி கேட்கறது, இது போன்று அந்த நிகழ்வுகள் அவங்களுக்கு நடக்கும் போதுதான் அந்த பெண்களுக்கு சாமி வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். பெண்களுக்கு வந்து எல்லாருக்குமே புல்லரிக்கும். அதாவது இந்த பதிவுல உடம்பு புல்லரித்தால் சாமி வருமா அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமி ஆடுறது முக்கியம் இல்லைங்க. சாமி நம்ம ஆடலாம், சாதாரணமாக நம்ம உடம்பு புல்ல வச்ச உடனே நம்ம ஆடிடலாம். ஆனால் நம்ம சாமி ஆடினதுக்கப்புறம் நமக்கு நாமே பொய்யான ஒரு இதை நாம் உருவாக்கிக்கிற கூடாதுல்ல. ஒரு உண்மையான விஷயம் அப்படின்னா நம்மளை மீறி நடக்குது அப்படின்னா நாம் ஆசைப்படாமல் இருந்தோம்னா அது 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 ஏன்னா ஏன்னா வர்ற சாமி நம்மளை கொண்டு அணைக்கும், கொண்டு செலுத்தும். அப்போ அந்த கொண்டு அணைச்சு போகும்போது, கொண்டு செலுத்தி போகும்போது உண்மையான தெய்வ சக்தி என்கிட்ட இருந்தால் தான் எனக்கு வருகிற அனைத்து பிரச்சனைகளையும் என்னை சுற்றி நடக்கிற அனைத்து நிகழ்வுகளையும் நான் சரி பண்ண முடியும். அதனால சொல்றேன், புல்லரிச்சாலுமே நல்லா இருக்க கையை மூடி பரிபூரணமாக தெய்வத்தை நினைக்கணும். உங் நீங்கள் தான் அந்த வாகனமாக இருந்துச்சு அப்படின்னா, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அந்த தெய்வத்தோட தனித்துவத்தை எல்லார் மேலேயும் காட்டி கொடுக்கும். காட்டி கொடுக்கும்போது இதே மாதிரி உடம்பு இறுகும், அந்த உடல் தோற்றம் மாறும், தேவையானதை கேட்பாங்க. பெண்களாக இருந்தால் அந்த குலவை வரும், அதே சமயம் அபயம் வரும், அதே சமயம் அந்த ஒரு சில தெய்வங்கள்லாம் வந்து பேசும், அந்த மொழியே தெரியாது. ஏன்னா அது ஆதி காலத்துல அவங்க கும்பல அவங்க அந்த வம்சத்துல அந்த தெய்வம் வந்து இப்படி பேசியிருக்கும். சாம்பல் கேட்கறது, அசைவ படையல் கேட்கறது, எலுமிச்சங்கனி கேட்கறது, நாகமா போய் அந்த பால் கேட்கறது, நாகம் போலவே ஊர்ந்து போறது, இது எல்லாம் அந்த கும்பல அவங்களுடைய ஆதி காலத்துல இருந்த தெய்வங்களோட வெளிப்பாடை முழுமையா காட்டும். அதுக்குத்தான் நல்லா தெய்வத்தை ஓங்கி உறக்க நினைக்கணும். முழுமையா வந்து இறங்குனதுக்கு அப்புறம் தான் நாம நம்மளை மீறி நிற்போம். அப்ப அந்த சாமியா நிற்போம். அந்த சாமியாடிகள் அந்த சாமியா நிற்பாங்க. அப்ப எத்தனை அதாவது வர்ற சனங்களுக்கு என்னென்ன குறைனே கண்டுபிடிச்சு வாக்கு சொல்ற தெய்வங்கள்லாம் எண்ணற்ற ஏராளம். அதே மாதிரி நிறைய மச்ச குறி கேள்விகள் வைக்கும் போதும் பதில். ஆனா அந்த மச்சக்குறி கேள்வி நேர்மையுமாக உண்மையுமாக நியாயமுமாக இருக்கணும். அப்பதான் அதுக்கு சாமி பதில் சொல்லணும். இல்லைன்னா உனக்கேப்பா நான் பதில் சொல்லணும்னு நின்னுக்கிறோம். அப்ப இன்னைக்கு இந்த பதிவுல எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, உடம்பு உடம்பு புல்லரித்தால் சாமி வருமா அப்படின்னா சாமி வரும் அப்படின்னு முழுமையா சொல்லிட முடியாது. அது ஆரம்ப நிலை. அடுத்து நம்ம உடல்ல ஏற்படுற மாற்றம், இன்பம், உடல் இறுக்கம், அந்த ஆசை, இது போன்ற அந்த ஒரு விஷயங்கள் அடுத்து அந்த புல்லரிச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குதோ அதை பொறுத்து தான் தெய்வம் முழுமையா இறங்கிருச்சு அப்படின்னு நாம உறுதி பண்ண முடியுங்கிறதுக்காக நான் அறிஞ்ச அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.